அதிமுகவை மிகப்பெரிய அளவில் எழுச்சியடைய வைத்து உள்ளது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம். இந்த பயணம் ஜூலை ஏழாம் தேதி கோயம்புத்தூர் மெட்டூர்பாளையத்தில் இருந்து தொடங்கி முப்பத்து நான்கு நாட்களுக்குள் நூறு தொகுதிகளை சுற்றி மக்களின் உற்சாக வரவேற்புடன் சூப்பர் செஞ்சுரி என்று கொண்டாடப்பட்டது. இதில் இபிஎஸ் அவர்கள் தனது பச்சை துணி தலைப்பாகையுடன் அம்மா ஜெயலலிதாவின் நலத்திட்டங்களான அம்மா உணவகங்கள், கடன் தள்ளுபடிகள், பொங்கல் பரிசு, பயிர் காப்பீடு போன்றவற்றை நினைவூட்டி திமுக ஆட்சியின் தோல்விகளான விலைவாசி உயர்வு, மின்சார விலை உயர்வு, நீட் தாமதம், சட்டம் ஒழுங்கின்மை, போதைப்பொருள் பரவல் ஆகியவற்றை கடுமையாக விமர்சித்து ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு பொங்கல் பரிசு, இலவச சேலைகள் போன்றவற்றை மீட்டெடுக்கும் வாக்குறுதிகளை அளித்தார். இந்த பயணத்தின் லோகோவில் இரட்டை இலைகள், உயர்த்திய கை, புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் என்ற வாசகங்கள் அழகாக அமைந்து இருந்தது. மேலும் சிவகங்கை, ராசிபுரம், சேந்தமங்கலம், திருமங்கலம் போன்ற தொகுதிகளில் மழைக்கு அஞ்சாது லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு தோரணங்கள், கும்மிகள், பூமாலைகளுடன் வரவேற்று நெசவாளர்கள், விவசாயிகள், ஏழை மாணவர்கள், பெண்கள் ஆகியோரின் குறைகளை நேரில் கேட்டு அவர்களின் வலியை புரிந்து கொண்டு அம்மா மாடல் ஆட்சியை மீட்டெடுக்கும் உறுதியை அளித்தார். இந்த பயணம் வெற்றி பயணமாக அமைந்த காரணம் திமுக அரசின் ஊழல், நிர்வாக திறனின்மை, விவசாயிகளுக்கு கடன் வழங்குவதில் சிபில் தணிக்கை போன்ற தவறுகளை எதிர்த்து மக்களின் ஆதரவை பெற்றது. ஏனெனில் இபிஎஸ் அவர்களின் எளிமை, உழைப்பு, மக்கள் நேயம், கட்சியை பாதுகாத்த தலைமைத்துவம் ஆகியவை மக்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக அமித்ஷா போன்ற தலைவர்கள் கூட இதை பாராட்டினர்.